மருமகளின் திமிர். வாடி போன முகத்தோட கண்ணுல கண்ணீரோட தான் ரூம்ல இருக்கிற ஜன்னல் கிட்ட நின்னு அழுதுகிட்டு இருந்த லாவண்யா பக்கத்துல அவளுடைய தோழிகளான காவேரி பத்மஜா வந்தாங்க. அவங்கள பார்த்து கண்ணீரை தொடச்சிக்கிட்டா லாவண்யா. நாங்க பார்க்க கூடாதுன்னு இப்ப கண்ணீரை தொடச்சிக்கிட்டு என்னடி லாபம்? வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு தேவையில்லாம அட்வைஸ் பண்ண வந்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். முதல்ல நான் சொல்லிடுறேன். நாங்களும் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். பொண்ணுக்கு திமிருங்கிறது ஒன்றும் நகை கிடையாது. அதுவும் பொட்ட பொண்ணுக்கு அதிகமான அகங்காரம் இருக்கக்கூடாது. பண்பாடு முக்கியம், ஒழுக்கம் அதை விட முக்கியம் அப்படின்னு சொன்னதும் லாவண்யா ரொம்ப கோவமா அவங்கள பார்த்து, இப்ப என்ன சொல்ல வரீங்க? எனக்கு பண்பாடு ஒழுக்கம் இல்லைங்கிறதுனால கல்யாண மண்டபத்துல என் கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொல்ல வரீங்களா? இதோ இந்த திமிரு தான் வேணாங்கிறது. நீ எவ்வளவு அழகா இருந்தாலும் என்ன புண்ணியம், எவ்வளவு படிச்சிருந்தும் என்ன பிரயோஜனம்? நீ ஒரு பொண்ணா இருந்து எவ்வளவு வரதட்சணை எடுத்துட்டு போனாலும் சரி, வீட்டு வேலை சமையல் வேலை தெரியலனா அங்க வாழ்றது கஷ்டமாயிடும் அப்படின்னு காவேரி பத்மஜா பேசுறத பார்த்து லாவண்யாவுக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு. ஆனா இது வரைக்கும் அவருடைய திமிரு அவருடைய அகங்காரத்தை பத்தி தெரிஞ்சு கல்யாண மாப்பிள்ள கல்யாண மேடைக்கு வராமையே ஓடி போயிட்டான். ஆனா இன்னும் நாம இப்படியே பேசினா நல்லா இருக்காதுன்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கிண்டலா, அப்படின்னா இப்ப நான் என்னடி பண்ண சொல்றீங்க? அந்த காணாம போன மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சு அவன் கால்ல விழுந்து, ஐயா மாப்பிள்ள, நீங்க ஊர்ல கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான், ஆனா இதுக்கப்புறம் நான் திமிராலாம் நடந்துக்க மாட்டேன், தயவு செஞ்சு என் கழுத்துல வந்து தாலி கட்டுங்கன்னு கேட்கணுமா? அதெல்லாம் தேவையில்லை. பெத்த பொண்ணோட கல்யாணம் மண்டபம் வரைக்கும் வந்து அது நின்னு போச்சுன்னு கவலைப்படுறாங்களே உங்க அப்பா அம்மா, அவங்கள போய் சமாதானப்படுத்து அப்படின்னு சொன்னாங்க. சரியா அந்த நேரத்துல லாவண்யாவோட அப்பா கல்யாண மேடையில பொண்ணோட கல்யாணம் நின்னு போச்சே அப்படின்னு அந்த கல்யாண பந்தலுக்கு கீழேயே நின்னு அழுதுகிட்டு இருந்தாரு. அதை பார்த்து அவருடைய நண்பர் பக்கத்துல வந்தாரு. உடனே அவரும் கண்ணீரை தொடச்சிக்கிட்டாரு. என்னடா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போறதுக்காக வந்தியா? இல்லடா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லனா உன் பொண்ணு லாவண்யாவ என் வீட்டு மருமகளா அனுப்பி வையின்னு கேக்குறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு நண்பன் சொன்ன உடனேயே அவரு அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாரு. நண்பனுடைய கையை பிடிச்சு அவரு நன்றியை தெரிவிச்சாரு. இந்த நண்பனோட மானம் போக கூடாதுன்னு கல்யாண மேடையில என் பொண்ணோட கல்யாணம் நின்னு போச்சு அப்படின்னு என்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு என் பொண்ணை மருமகளை ஆக்கிக்கணும்னு நினைச்ச பாரு, நீ நல்லவன்டா. நான் உன்னுடைய நண்பன்டா, உன்னுடைய எதிரி கிடையாது. ஆனா உன் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேளு. என் புள்ளைய வேணும்னா கூட்டிட்டு போய் காட்டு. என் புள்ளைய பத்தி முழுசா லாவண்யா கிட்ட சொல்லு. ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் கல்யாணம் பண்ணாதானே குடும்பம் நல்லபடியா இருக்கும். என்னடா சொல்ற? நீ எல்லாத்தையும் யோசிச்சுதான் இப்படி சொல்லிருக்க அப்படின்னு எனக்கு நல்லாவே புரியுதுடா கோபாலு. நான் இப்பவே உன்னுடைய புள்ள சேகர என் பொண்ணு லாவண்யா கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறேன். அவங்க ரெண்டு பேரையும் பேசிக்க சொல்லி சொல்றேன். உன் புள்ள சேகர வர சொல்லுடா அப்படின்னு நண்பன் கிட்ட சொன்னாரு. ஏன்பா சேகர், அப்படின்னு கூப்பிட்டதுமே சேகர் அங்க வந்து நின்னான். சேகர் நல்லா படிச்ச பையன். பட்டணத்துல நல்ல சம்பளத்துல ஒரு பிரைவேட் ஆபீஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அப்பா அம்மா மேல பாசம் அதிகம். அவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வான். என்னப்பா வர சொன்னீங்களா? இங்க பாருப்பா, நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து என் நண்பனோட பொண்ணு லாவண்யாவை உனக்கு கொடுத்து கட்டி வைக்கலாம்னு நினைக்கிறோம். உனக்கு பொண்ணுகிட்ட ஏதாவது பேசணும்னா நீயே நேர்ல போய் அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வந்திருப்பா. அப்பா, நீங்களும் அம்மாவும் என்ன நினைச்சாலும் அது என்னுடைய நல்லதுக்காக தானே. நீங்க அந்த பொண்ணை எனக்கு கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் அதுல நான் பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு அப்படின்னு சொன்னதுமே பெத்தவங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டாங்க. உடனே லாவண்யாவோட அப்பா சேகர லாவண்யா கிட்ட கூட்டிட்டு போனாரு. அத பார்த்து காவேரி பத்மஜா ரெண்டு பேரும் அங்கிருந்து வெளியே போயிட்டாங்க. லாவண்யா சேகரை பார்த்து, என் திமிர பத்தி தெரிஞ்சுக்கிட்டு கல்யாண பையன் நான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்குள்ள எங்க அப்பா இவனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிட்டாரு. இப்போ இவனை நான் கட்டிக்கணுமா என்ன அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, அம்மாடி லாவண்யா, கல்யாணம் நின்னு போச்சேன்னு கவலைப்படாத. உன்னை கல்யாணம் பண்ணிக்க என் நண்பன் கோபாலோட புள்ள வந்திருக்கான் பாரு. என் நண்பனும் உன்னை மருமகளா ஆக்கி சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கலான்னு நினைக்கிறான். இந்த மாதிரி வாய்ப்பு மறுபடியும் மறுபடியும் கிடைக்காதுமா, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சேகர அங்க விட்டுட்டு வெளியில வந்துட்டாரு. அங்க சேகர் லாவண்யா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கல்யாண மண்டபத்துல சேகரை பெத்தவங்களும் லாவண்யாவை பெத்தவங்களும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல சேகர் லாவண்யா ரெண்டு பேரும் கைய பிடிச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி வந்து நின்னாங்க. எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. சொன்ன முகூர்த்த நேரத்துல அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் ஆச்சு. பொண்ணு அனுப்பி வைக்கிற நேரத்துல லாவண்யாவோட அம்மா, இங்க பாருமா, உன் திமிரு எல்லாத்தையும் நீ விட்டுறணும். மாமியாருக்கு ஏத்தாப்புல நடந்துக்கணும், மாமியார புரிஞ்சு நடந்துக்கணும், புருஷனுக்கு ஏத்தாப்புல நடந்துக்கணும். உன் திமிர எங்க கிட்ட காட்டின வரைக்கும் போதும். இனி மாப்பிள்ளை கிட்டயும் உன் திமிரெல்லாம் காட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது எல்லாத்தையுமே பொண்ணு லாவண்யா புரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அதுதான் அவங்க செஞ்ச தப்பு. லாவண்யா அந்த வீட்டு மருமகளா அந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சா. அதுக்கப்புறமா அவளுடைய திமிர அவ காட்ட ஆரம்பிச்சா. இங்க பாருங்க அத்தை, விடிய காலையில எழுந்திருக்கணும், வாச தெளிச்சு கோலம் போடணும், வீட்டு வேலை செய்யணும், சமைக்கணும், இது எல்லாத்தையுமே நீங்களே செஞ்சுக்கோங்க. அது ஏன் மருமகளே? நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல அத்தை. நான் படிச்ச பொண்ணு, நீங்க வரதட்சணை வேற வாங்கியிருக்கீங்க. எழுந்திரிச்சதும் காஃபி குடிப்பேன், 9 மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிடுவேன், டெய்லி ஒரு வெரைட்டி வேற இருக்கணும். அப்புறம் 2 மணிக்கு சாப்பிடுவேன், 2 வெரைட்டி குழம்பு இருக்கணும். சாயந்தரம் 4 மணிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவேன். 8 மணிக்கு டின்னர் ரெடியா இருக்கணும், அதுல ஏதாச்சும் ஒரு ஃப்ரை இருக்கணும்.
அப்படின்னு திமிரா சொல்லிட்டு அவ வெளியில போயிட்டா. இந்த விஷயத்த புள்ளைகிட்ட சொன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான் அப்படின்னு சொல்லி சேகரோட அம்மா புது பொண்ணு தானே சீக்கிரமா எல்லாத்தையும் கத்துப்பான்னு சொல்லி அவங்களே வேலைகளை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. லாவண்யா, ஏமா லாவண்யா, நான் வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு கோபால் சொன்னதும் லாவண்யா அவளுடைய ரூமை விட்டு ரொம்ப கோவமா வெளியே வந்தா. அவ கோபால் கிட்ட, இங்க பாருங்க, நான் ஒன்னும் இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல, நீங்க சொல்ற வேலையை செய்ய. நான் படிச்சவ, வரதட்சணை கொண்டு வந்தவ, நான் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு ரொம்ப திமிரா மாமனார் அப்படிங்கிற மரியாதையே இல்லாம அவ பேசினா. அப்பதான் சுஷீலா ஒரு கிளாஸ்ல தண்ணி கொண்டு வந்தாங்க. எப்பவும் போலவே என்னையே கூப்பிட்டுருக்கலாம்ல, நண்பனோட பொண்ணாச்சே, பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கலான்னு நீங்க கூட்டிட்டு வந்தீங்க. என்ன பண்றது, இன்னைக்கு இருக்கிற நாம நாளைக்கு இருக்க மாட்டோம். நமக்கு நம்ம புள்ளையோட சந்தோஷம் முக்கியம் இல்லைங்களா அப்படின்னு சொன்னதுமே கோபால் அமைதியா அங்கிருந்து போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோபால் கிட்ட பேசுறதுக்கு ஊஜனுங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. வீட்டுக்கு வெளியே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, அம்மாடி மருமவளே, ஊர்க்காரங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் டீ போடுமா அப்படின்னு சொன்னதும் டிவி பாத்துக்கிட்டு இருந்த லாவண்யா, நான் ஒன்னும் சும்மா உக்காரல, வேணும்னா நீயே போட்டு கொடு அப்படின்னு ரொம்ப சத்தமா சொன்னான். அதை கேட்டதும் கோபாலுக்கு ரொம்பவே அவமானமாயிடுச்சு. ஊஜனுங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. சேகர் காலையில ஆபீஸ்க்கு போய் ராத்திரி தான் வீட்டுக்கு திரும்ப வருவான். இந்த பக்கம் லாவண்யா காலையில எழுந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் மாமியார் கிட்ட ஏதாவது ஒரு வேலையை வாங்கிக்கிட்டே இருப்பா. அதே மாதிரி மாமனார கூட அவ வெளி வேலை எல்லாத்தையும் செய்ய வச்சுக்கிட்டு இருந்தா. ஏதாவது கேட்டா, நான் படிச்ச பொண்ணு, நீங்க வரதட்சணை வேற வாங்கியிருக்கீங்க, இப்படிதான் இருக்கும்னு அவங்கள கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தா. ஏங்க, இந்த பொண்ணு பண்றதெல்லாம் என்னால தாங்கிக்க முடியலங்க. என்னாலயோ இது எதுவுமே தாங்கிக்க முடியலமா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசுறத அவங்களுக்கு தெரியாம கேட்டான் சேகர். ஏதாவது சொன்னா நான் படிச்சவ வரதட்சணை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றா. நாம என்ன பேச முடியும் சொல்லுங்க? நாம என்ன பண்ண முடியும் சுசீலா? அந்த பொண்ணு சொல்றபடிதானே நாமளும் நடந்துக்கிறோம். அப்படி தினமும் திமிரு பிடிச்ச லாவண்யா கொடுக்கற இம்சைகளை பத்தி அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத சேகர் கேட்டான். அதை கேட்டு சேகரால தாங்க முடியாம அவன் அழ ஆரம்பிச்சான். திமிரு பிடிச்ச பொண்டாட்டிக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு ஒரு நாள் அவனுடைய மாமனார் மாமியார் ரெண்டு பேரையுமே அவன் வீட்டுக்கு வர சொன்னான். ஒரு பணப்பையை எடுத்துட்டு வந்து அவங்க முன்னாடி வச்சான். மாமா, இதுல நீங்க கொடுத்த வரதட்சணை பணம் இருக்கு, அப்படியே உங்க பொண்ணு உங்க கண்ணு முன்னாடி இருக்கா, ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவன் சொன்னதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா நீங்க? என்னப்பா இது? என்ன தடுக்காதீங்கப்பா. நான் படிச்சவ வரதட்சணை எடுத்துட்டு வந்தவ அப்படின்னு சொல்லி உங்களை அவ கொடுமைப்படுத்தினாலே அதை தெரிஞ்சுக்க எனக்கு இவ்வளவு நாள் தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் இல்லப்பா, எனக்கு எல்லாம் தெரியுமா, இன்னும் ஏன் மறைக்கிறீங்க? வரதட்சணை எடுத்துட்டு வந்த நான் படிச்ச பொண்ணுன்னு லாவண்யா உங்களை கொடுமைப்படுத்தினது எனக்கு தெரியும். ஒரு பொண்டாட்டிக்கு புருஷன் எவ்வளவு முக்கியமோ புருஷனுக்கு பொண்டாட்டியும் அவ்வளவுதான் முக்கியம். வரதட்சணை பணத்தை கொடுத்து நீ கட்டின தாலிய கேக்குற, கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி லாவண்யா தாலியில கை வச்சதும் அவங்க அம்மா சுஜாதா லாவண்யாவை பயங்கரமா போட்டு அடிச்சாங்க. எப்ப வேணும்னாலும் எடுத்துடலாம் சொல்றதுக்கு அது சாதாரண கயிறாடி, தாலி புருஷன் செத்தாதான் அதை எடுக்கணும் அப்படின்னு அம்மா சொன்னதும் லாவண்யா நிமிந்து தன் புருஷனை பார்த்தா. அப்ப அது வரைக்கும் சேகர் அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டது ஞாபகம் வந்துச்சு. மாமனார் மாமியார அவ கொடுமைப்படுத்தினது இது எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து அவ அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா. என்ன மன்னிச்சிடுங்க மாமா, படிப்பு இருந்தா போதாது, பண்பாடு தெரியணுங்கிறது எனக்கு இப்பதான் புரியுது. இனிமே நான் ஒழுங்கா இருக்கேன் மாமா அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. லாவண்யாவை பெத்தவங்க அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னையிலிருந்து லாவண்யா வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு அந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா. வீட்டுக்கு முன்னாடி தர்பூசணி வண்டி வச்சுக்கிட்டு இருந்த மல்லையா ரொம்பவும் சத்தமா வீட்டுக்குள்ள இருக்கிற மனைவி சுகுணாவுக்கு கேக்குற மாதிரி சொன்னான். அடியே சுகுணா, இன்னைக்கு என்ன வியாபாரத்துக்கு மார்க்கெட்டுக்கு அனுப்ப போறியா, இல்ல இப்படியே நடு தெருவுல நிக்க வைக்க போறியா அப்படின்னு கேட்டான். அப்பதான் சுகுணா வீட்டுக்குள்ள இருந்து சாப்பாடு பாக்ஸையும் தண்ணி பாட்டிலையும் எடுத்துட்டு வந்தா. ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க? குழம்பு கொதிக்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நேரம் ஆகுறதுக்கு நீ என்ன காஞ்ச கருவாட்டை போட்டு குழம்பா வச்சுக்கிட்டு இருக்க? நேத்து நைட்டு எதிர் வீட்டு சூரம்மா தோட்டத்துல சொரக்காயை திருடிக்கிட்டு வந்துதானே நீ குழம்பு செஞ்ச? யோ யோ, கொஞ்சம் மெதுவா பேசியா? நாம செஞ்சத நாமளே சொல்லிக்கிட்டா அது அவ்வளவு நல்லா இருக்காது. இப்படி கோவத்துல உண்மையை சொல்லிட்டோம்னா நாம திருடுற விஷயம் இந்த ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்புறம் இந்த ஊருக்காரங்களே நம்மள உதச்சி விரட்டி அனுப்பிடுவாங்க. சரி சரி, அந்த டிஃபன் பாக்ஸையும் தண்ணி பாட்டிலையும் வண்டியில வச்சுட்டு நான் போய் தர்பூசணி வியாபாரம் பண்ணிட்டு வரேன் அப்படி சொன்னதும் சுகுணா அவ கையில இருக்கிற டப்பாவையும் வாட்டர் பாட்டிலையும் வண்டியில வச்சுட்டா. அப்ப வீரையா கொஞ்சம் கூட லேட் பண்ணாம அந்த தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். தர்பூசணி தோட்டத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு பாறை மேல உக்காந்திருந்த கோபால அவனுடைய மனைவி சுஷீலா பார்த்தா. சுஷீலா கோபால் கிட்ட வந்து, என்னங்க மறுபடியும் நம்ம தர்பூசணி தோட்டத்துல இருந்து தர்பூசணி யாராவது திருடிட்டு போயிட்டாங்களா? ஆமா சுஷீலா, ஆமா, 10 காய யாரோ பறிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த திருடனுங்க யாரு, எதுக்காக என் தோட்டத்துல இருக்கிற தர்பூசணியை திருடுறாங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல. எனக்கு என்னமோ இந்த திருட்ட நமக்கு தெரிஞ்சவங்க தான் பண்றாங்க அப்படின்னு தோணுது.
எனக்கும் அந்த சந்தேகம் வந்துச்சுதான் சுஷீலா. ஆனா நம்ம தோட்டத்துல இந்த தர்பூசணி பழத்தை திருட வேண்டிய அவசியம் யாருக்கு வந்துச்சு? நம்ம வீணா போகணும் அப்படிங்கிற எண்ணத்தோட யார் இருக்காங்கன்னு கொஞ்சம் நீயே சொல்லு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது தர்பூசணி பழம் வியாபாரம் செய்யற ஜெகபதி அவங்கள பார்க்க வந்தான். கோபால் சுஷீலா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே அவனுக்கு வணக்கம் வச்சாங்க. ஜெகபதியும் திரும்ப அவங்களுக்கு வணக்கம் வச்சான். என்னாச்சு, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தோட்டத்திலேயே உக்காந்துட்டு ஏதோ பலமா யோசிக்கிறீங்க? வேற ஒன்னும் இல்லைங்கய்யா, பழங்கள் எல்லாம் நல்லாவே பழுத்துருச்சு, அதான் எப்ப பறிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாங்கய்யா, இதை தவிர நாங்க யோசிக்கிறதுக்கு வேற என்ன இருக்க போகுது? சரி சரி கோபால், இப்போ பழங்களை வேற யாருக்கும் விக்கிறேன்னு நீ எதுக்கும் ஒத்துக்கல இல்லையா? அட என்னங்கய்யா நீங்க, நம்ம ஊர்ல தர்பூசணி வியாபாரம் செய்யறது நீங்க மட்டும்தானே. உங்களை எதிர்த்துக்கிட்டு யாரும் இந்த வியாபாரம் செய்ய வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் இதுல உங்களுக்கு அனுபவம் அதிகம், உங்களை மிஞ்சி யாராலையும் வியாபாரம் செய்ய முடியாது. அதெல்லாம் உன்னுடைய பெருந்தன்மை கோபாலு. சரி சரி, டிராக்டரை எப்ப அனுப்ப சொல்ற? அது வந்துங்க ஐயா, இன்னும் விளைச்சல எப்ப அறுவடை செய்யறது அப்படின்னு நான் முடிவு பண்ணல. முடிவு பண்ண உடனேயே இந்த பக்கம் உங்களையும் வந்து பாத்துடுறேன். அப்படி கோபால் சொன்னதும் ஜெகபதி அங்கிருந்து போயிட்டாரு. என்னங்க, நான் பாப்பா படிக்கிற ஸ்கூலுக்கு போயிட்டு அவளுக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு பாக்ஸ கொடுத்துட்டு வந்துடுறேன். காலையில குழம்பு கொதிக்க லேட் ஆயிடுச்சு. சரி சுஷீலா, நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்னதும் சுஷீலா அங்கிருந்து கிளம்புனா. கொஞ்ச தூரம் நடந்து வந்த ஜெகபதிக்கு கோபாலுக்கு அட்வான்ஸா பணம் கொடுக்கணும் அப்படிங்கறது ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, கோபால் கிட்ட பேசிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு போலான்னு தானே நான் பணத்தை எடுத்துட்டு வந்தேன். ஆனா அந்த விஷயத்தையே மறந்துட்டேனே. சரி, திரும்ப போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஜெகபதி கோபால பார்க்க வந்தாரு. என்னங்க ஐயா, போன வேகத்துல திரும்ப வந்துட்டீங்க? உனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு தான் நினைச்சேன் கோபாலம். அதனாலதான் நான் பணத்தையே எடுத்துட்டு வந்தேன். ஆனா கொடுக்க மறந்து போயிட்டேன். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு திரும்ப வந்தேன் அப்படின்னு ஜெகபதி கொஞ்சம் பணத்தை எடுத்து கோபாலுக்கு கொடுக்க போனாரு. ஒரு காய்க்கு எவ்வளோங்க ஐயா கொடுக்குறீங்க? பழைய கணக்குதான் கோபாலு. ஐயா, உங்ககிட்ட ஒன்னு சொல்லலாமா? சொல்லு கோபாலு, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன தயக்கம்? என்ன சொல்ல வரியோ சொல்லு. ஐயா, பழைய விலைக்கு இப்போ பழத்தை கொடுக்க எனக்கு விருப்பம் இல்ல. கொஞ்சம் விலையா அதிகமாக்குங்க. ரொம்ப நாளா நீங்க அந்த விலையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா வெளிய விலை எல்லாமே அதிகமாயிடுச்சு இல்லைங்களா? நீ சொல்றது கூட உண்மைதான் கோபாலு. நான் அத இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் பழைய விலைக்கே கொடு. அடுத்த தடவை நான் உனக்கு விலையை ஏத்தி கொடுக்கறேன். இல்லைங்கய்யா, உங்களுக்கு நாட்டு நடப்பு நல்லாவே தெரியும். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே இப்படி மறுபடியும் முடியாதுன்றீங்களே. சரி கோபாலு, இப்போ நீ என்ன விலை தான் சொல்ற? இன்னும் நான் எதுவும் யோசிச்சு வைக்கலங்கய்யா. நீங்களே யோசிச்சு ஒரு விலைய சொல்லுங்க.
அப்படின்னா சரி கோபாலு, நான் நாளைக்கு மறுபடியும் வரேன். நீயும் சுஷீலாவும் சேர்ந்து பேசி ஒரு விலைய சொல்லுங்க, அந்த விலையை கொடுத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெகபதி அங்கிருந்து போயிட்டாரு. டவுன்ல இருக்கிற பொண்ணோட ஸ்கூலுக்கு போய் பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்து பஸ்ஸுக்காக பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னுக்கிட்டு இருந்தா சுஷீலா. அப்பதான் பட்டணத்துல தர்பூசணி வித்துக்கிட்டு இருந்த மல்லையாவை பார்த்து அவங்க மனசுக்குள்ள, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மல்லையா எப்பல இருந்து இந்த தர்பூசணி விற்க ஆரம்பிச்சான்? ஆமா, இவன் தர்பூசணியை யார்கிட்ட இருந்து வாங்குறான் அப்படின்னு தர்பூசணி வித்துக்கிட்டு இருந்த மல்லையா பக்கத்துல போனான். மல்லையா திடீர்னு அங்க வந்த சுஷீலாவை பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தான். சொல்லுமா சுஷீலா, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போலான்னு தானே வந்தேன். நல்லதுமா. சரி, வெறும் கையை வீசிக்கிட்டு வீட்டுக்கு ஏமா போற? இதோ இந்த தர்பூசணி ஒண்ணு வாங்கிக்கிட்டு போ. இல்ல வேணானே. ஆனா இந்த தர்பூசணி பழத்தை எங்க வாங்குனீங்க? எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க? எங்களுக்கும் இந்த தோட்டம் தானே இருக்கு. அப்போ மல்லையா ஜெகபதியோட பேரை சொல்லி விலைய சொல்லி சுஷீலா கிட்ட மாட்டிக்கிட்டான். அப்பதான் புரிஞ்சுது சுஷீலாவுக்கு, நம்ம தர்பூசணி தோட்டத்துல திருடுற திருடனுங்க வேற யாரும் இல்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மல்லையா குடும்பம் தான் அப்படின்னு. மறு வார்த்தை எதுவுமே பேசாம சுஷீலாவும் அங்கிருந்து கிளம்பிட்டா. வீட்டுல கோபால் அவனோட தோட்டத்துல யாரு தர்பூசணி திருடுறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ கொஞ்ச நேரத்துல சுஷீலாவும் வீட்டுக்கு வந்தா. என்ன சுஷீலா, சசிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துட்டியா? கொடுத்துட்டேங்க. உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். என்னாச்சு சுஷீலா? ஸ்கூல்ல ஏதாவது பாப்பாவுக்கு ஃபீஸ் கட்ட சொல்லி சொன்னாங்களா? அது இல்லைங்க, நம்ம தோட்டத்துல திருட்டு நடக்கத்துல அத பத்தி திருடுறவங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். யார் சுஷீலா அது? நம்ம பக்கத்து வீட்டு மல்லையா சுகுணா ரெண்டு பேர் தான். என்ன சொல்ற சுஷீலா? டவுன்ல நம்ம பக்கத்து வீட்டு மல்லையா தர்பூசணி பழம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அந்த பழத்தை எங்க வாங்கினா எவ்வளவுக்கு வாங்கினான்னு விசாரிக்கலான்னு போனேன். அப்ப மல்லையா ஜெகபதி ஐயாவோட பேரையும் அவரு வித்த விலையையும் சொன்னான். ஆனா ஜெகபதி ஐயா இன்னும் தர்பூசணிய நான் யார்ட்டையும் வாங்கல, உங்ககிட்ட தான் வாங்க போறேன் அப்படின்னு சொன்னாரே, அங்கதாங்க எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஆனா அவங்க தான் திருடுறாங்கன்னு சொல்றதுக்கு நம்ம கிட்ட எதுவுமே இல்லையே. அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி நாம அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிடலாம். ஆனா எப்படி சுஷீலா? அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு யோசனையை யோசிச்சாங்க. சோளக்காட்டு பொம்மை மாதிரி கோபால் தோட்டத்துல நின்னுக்கிட்டு இருந்தான். பக்கத்திலேயே சுஷீலாவும் அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. அப்பதான் எப்பவும் போலவே தர்பூசணி பழத்தை திருட மல்லையா சுகுணா தோட்டத்துக்கு வந்தாங்க. அங்க இருக்கிற ரெண்டு திருஷ்டி பொம்மைய பார்த்தாங்க. சுகுணா, அந்த கோபால் நம்மள பயமுறுத்துறதுக்காக பாரு தோட்டத்துல ரெண்டு திருஷ்டி பொம்மைய வச்சிருக்கான் போல.
நான் பேய பார்த்தே பயப்பட மாட்டேன், இந்த பொம்மைய பார்த்தா பயந்துட போறேன். ஒரு பேய்க்கு இன்னொரு பேய பார்த்தா பயம் வருமா? அது எனக்கு தெரியாதா? இது நீங்க என்ன கிண்டல் பண்றதுக்கான நேரம் இல்ல. அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தர்பூசணி தேடிக்கிட்டு இருக்கும்போது திருஷ்டி பொம்மையோட உருவத்துல இருந்த கோபால் சுஷீலா வந்து அவங்கள கட்டி போட்டுட்டாங்க. அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேரையுமே பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க. மல்லையா சுகுணா ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு நின்னாங்க. என்ன மல்லையா, என்ன இதெல்லாம்? இது வரைக்கும் நீ ஒழுங்கா வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னொருத்த வயித்துல அடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, ஏதோ ஆசையில பண்ணிட்டேன். இனிமே இந்த தப்ப நான் பண்ண மாட்டேன். இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன், நல்லாதான் இருக்கு. ஆனா இது வரைக்கும் பண்ணிருக்கியே, நீ தர்பூசணி பழத்தை திருடி வித்ததுனால உனக்கு லாபம் வந்துச்சு, ஆனா கோபாலுக்கு நஷ்டம் வந்துருச்சே. அப்போ நஷ்ட ஈடு கொடுக்கணும், என்ன சொல்ற? இது வரைக்கும் தர்பூசணி பழத்தை திருடி வித்த பணம் வீட்டுல தான் இருக்கு. அதை நான் பேசாம கோபாலுக்கே கொடுத்துட்றேங்க ஐயா. இதுக்கு நீ என்னப்பா சொல்ற கோபாலு? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேக்குறேங்க ஐயா. நஷ்ட ஈடு கொடுக்கறது மட்டும் இல்ல, இனிமே யாரும் யாரோட தோட்டத்திலயும் திருடக்கூடாது இல்லையா? அதுக்கு ஒருத்தங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கணும். இவங்களுக்கு 50 சாட்டை அடிய நான் தண்டனையா கொடுக்கறேன் அப்படின்னு சொன்ன உடனே பெரிய மீசை வச்சிருக்கிற ஒருத்தன் சாட்டையை பிடிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட வந்தான். 50 சாட்டை அடிய அவன் இஷ்டம் வந்தபடி அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சான். அந்த அடிய பார்த்து மல்லையா சுகுணா மட்டும் இல்ல, மத்தவங்களும் ரொம்பவே பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கோபாலும் சுகுணாவும் ஜெகபதிக்கு நல்ல விலைக்கு பழங்களை வித்து நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்க.